அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பணியை இந்த உலகத்திலே மேற்கொண்டார்களோ அந்த பணியை மேற்கொள்ளக்கூடியவர்களாகவும் அந்த பணிக்கு முடியுமானவரை பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாகவும் நானும் நீங்கள் இருப்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற அந்த கிருபையை மிக தெளிவாக காட்டும். அன்பை, அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற அபிமானத்தை, கௌரவத்தை காட்டக்கூடியதாக அமையும். நபி அவர்களுக்கு வழிபடுவது, அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் செய்த பணியை நாம் முன்னெடுப்பது, அவருடைய தீன் வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்வது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட உலகில் தோன்றிய நபிமார்கள், ரசூல்மார்கள் இந்த உலகத்திலே முன்னெடுத்த பணி என்ன? சாதாரண பாஷையை சொல்வதாக இருந்தால் அவர்கள் செய்த வேலை என்ன, அவருடைய மிஷனாக என்ன இருந்தது? ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் உலகில் தோன்றிய எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் விதிவிலக்கில்லாமல் முன்னெடுத்தார்கள். சாதாரண சமகால பாசையில் அதனை சுருக்கி சொல்வதாக இருந்தால் இரண்டு வார்த்தைகளில் அவர்களுடைய மிஷனை, பணியை உள்ளடக்கலாம். ஒன்று ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங், மக்களுக்கு மத்தியில் ஆன்மீக ரீதியான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, மனிதர்களை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வோடு தொடர்புபடுத்துவது, அவனை வணங்கி வழிபடுவர்களாக மாற்றுவது. இது முதலாவது பணி. இரண்டாவது சோசியல் ரிஃபார்ம், தாம் வாழும் சமூகத்தில் தேவையான சீர்திருத்த பணிகளை முன்னெடுப்பது. இந்த இரண்டு விஷயங்களை தான் விதிவிலக்கில்லாமல் உலகில் உதித்த எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் செய்தார்கள். ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங், மறுபக்கம் சோசியல் ரிஃபார்ம். இந்த ரெண்டு கூடாகவும் அவர்கள் விரும்பினார்கள் மாற்றத்தை, சேஞ்ச். எனவே ஒர்க்கிங் ஃபார் சோசியல் சேஞ்ச், சமூக மாற்றத்துக்காக உழைப்பதுதான் உண்மையில் நபிமார்கள் ரசூல்மார்களுடைய ஏக பணியாக இருந்தது. அபுதுல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யுங்கள், அவனை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு இறைவன் இல்லை என்ற செய்தியை சொல்லி, அழுத்தமாக சொல்லி ஆன்மீக எழுச்சியை, மறுமலர்ச்சியை, விழிப்புணர்ச்சியை உருவாக்கினார். மறுபக்கம் என்ன சொன்னார்கள்? சமூகத்திலே இவற்றையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, இவைகள் தீமைகள், இவைகள் பாவங்கள், இவைகள் அனாச்சாரங்கள், இவைகள் அநியாயங்கள், இவைகள் அராஜகங்கள், இவைகள் நன்மைகள், செய்யப்பட வேண்டியவைகள் என்ற விஷயங்களை சொன்னார்கள். அதற்காக குரல் எழுப்பினார்கள். தாம் வாழ்ந்த சமூகத்திலே சேஞ்சை கொண்டு வந்தார்கள். இஸ்லாஹ் என்ற பணியை முன்னெடுத்தார்கள். அதனை தான் சோசியல் ரிஃபார்ம் என்று சொல்கிறோம்.